ஓம் சாய்ராம். நற்பவி. இன்று இந்த வீடியோ பதிவில் ஒரே நாளில் மூன்று காலம் பூஜையும், அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஒரே நாளில் மூன்று ஓரையில் நான் ஏற்றிய தீப வழிபாடை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, என்னடா இந்த முருகருடைய படம் வந்து புதுசாக இருக்குது, இது வரைக்கும் அக்கா வீட்டில் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாருமே நினைப்பீங்களே. இந்த முருகப்பெருமான் எங்கள் வீட்டுக்கு வந்ததே ஒரு அதிசயம்தான். அவர் எப்படி எங்கள் வீட்டுக்கு வந்தார் அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான தகவல்கள் எல்லாமே நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ப்ளீஸ் தயவு செய்து ஒரு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோடு இருக்கிற படம் தான் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து வெறும் முருகர் படம் வச்சுட்டு இருக்கவங்க பயப்பட வேண்டாம், அப்படி கிடையாதுங்க. குடும்ப சம்பந்தராக இருக்கிறது வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சுபிட்சத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் வந்து நான் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் ரெடி பண்ணுவாங்களே அந்த கடைக்கு போயிட்டு இந்த ஃபோட்டோவில் இருக்கிற முருகப்பெருமானை நான் தான் செலக்ட் பண்ணுறேன், அந்த ஃப்ரேம்லாம் இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் அழகாக ரெடி பண்ணி வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறேன். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷம் ஆகுதுங்க இந்த முருகப்பெருமான் எங்கள் வீட்டுக்கு வந்து. இப்போ நீங்களே பார்ப்பீங்க, கொஞ்சம் லைட்டாக சிதலமடைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, கால் பாதம் கிட்டலாம் வந்து முகமெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆன மாதிரி இருக்குன்னு வேறு ஃபோட்டோ வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு வந்து ஆறு படை வீட்டில் இருந்தால் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு எப்போ நம்ம போகிறோமோ அப்போ வாங்கிட்டு வரணும் தாங்க இவ்வளோ நாள் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. எதர்ச்சியாக வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தோம். அங்கே நிறைய சாமி படங்கள் எல்லாமே இருந்தது. அதை பார்த்ததும் என் கணவருக்கு வந்து இங்கே நம்ம கண்டிப்பாக வாங்கிடணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். ஆனால் என் மனசுக்குள்ளே நம்ம தேடுற சாமி ஃபோட்டோ வந்து இங்கே இருக்கக்கூடாது, முருகா முருகா நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள் எவ்வளோ ஃபோட்டோ இருந்ததுங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் தேடுறோம், வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி தான் தேடுறோம். அது கிடைக்கவே இல்லை. மனசுக்குள்ளே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இது கண்டிப்பாக ஆறு படை வீட்டில் இருந்து தான் கண்டிப்பாக முருகர் வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் முடிவு பண்ணேன்றதை விட முருகர் முடிவு பண்ணியிருக்காரு இருந்தாங்க எனக்கு அதுக்கப்புறமா புரிஞ்சுது. என்னென்னா என்னோடய அக்கா வந்து திருச்செந்தூர் போயிருந்தாங்க. திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே திருப்பரங்குன்றம் போயிருக்காங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இங்கேருந்து நான் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி நம்ம எப்போ போகுமோ என்னமோ, ஃபோட்டோ வந்து வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா எனக்கு ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வாக்கா, முருகர் படம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இங்கே அவங்க வாங்கிட்டு வந்த படத்தை பார்த்து நான் அப்படியே அசந்து போயிட்டேன். இங்கே பாருங்கள், அச்சு அசல். நான் பன்னிரெண்டு வருடமாக என்ன முருகரை வச்சு நான் வழிபாடு செய்கிறேனோ அதே முருகர் தாங்க இங்கேயும் வந்திருக்காரு. எனக்காக என்னை தேடி வந்த முருகர் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா அக்கா வந்து எனக்கு அங்கேருந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இந்த முருகர் ஃபோட்டோ உனக்கு ஓகேவா அப்படின்னு ரெண்டு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. உங்களுக்கு வேணால் காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் எனக்கு என்னவோ மனசுக்கு வந்து அவ்வளோவா படலை. சரி ஓகேக்கா, உங்கள் விருப்பம், எது நல்லாயிருக்கோ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன ஆச்சரியம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு ஃபோட்டோவை விட இந்த ஃபோட்டோ தான் ரொம்ப பிடிச்சிருந்தா. என்னோடய மாமா வந்து இதுதான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்தாராம். ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருந்தாங்க. நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டில் ஒரு வாரம் இருந்துச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு முருகரை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த ஃபோட்டோவோட அமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல உட்டில் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இதோட ரேட்டு கண்டிப்பாக கேட்பீங்க, ஃபோர் ஹண்ட்ரடுங்க. அதாவது நானூற்றி ஐம்பது ரூபா சொல்லி நானூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதும், அதுவும் அவர் நம்மளை தேடி எப்போ வரணும்னு இருக்காரோ அப்போ வருவார் அப்படின்ற மாதிரி இதை நல்லா உணர்த்துற ஒரு விஷயமா இருக்குது இல்லைங்க. அழகாக வந்ததும் பன்னீர் போட்டு தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஃபோட்டோவில் இருக்கிற வேலுடைய முனையிலையும் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க, அது வந்து எப்போவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம முதல் முறையாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் மூன்று கால பூஜையை நான் எப்படி செய்தேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் இந்த முதல் முறையாக ஃபோட்டோ வச்சு ஆரம்பிக்கிறனாலே எனக்கு செவ்வாய்க்கிழமையாக அமைஞ்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். காலை காலையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து வெற்றிலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு காம்பு எடுத்துட்டேன். ஆறு அகல் விளக்குகள் வச்சு முருகப்பெருமானையும் பார்த்தா மாதிரி நோக்குன மாதிரி வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிட்டேன். வேலுக்கு வந்து அபிஷேகம் அன்னைக்கு பண்ணலை, ஏன்னா மறுநாள் நமக்கு வளர்பிறை சஷ்டி ஆரம்பிக்குது, அன்னைக்கு வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அரளிப்பூ கொண்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதமாக அவல் கடலை வந்து நெய்வேத்தியமாக வைத்து பூஜையை வந்து நிறைவாக முடிச்சிட்டாங்க. அதோட மத்தியானம் தான். மத்தியானம் கரெக்டாக பார்த்திங்கன்னா அதுவுமே ஒன்றரை மணி ஆயிடுச்சு. ஒன்றரை மணிக்கு வந்து பூ எல்லாமே அப்படி அப்படியே தான் இருந்துச்சுங்க. செம்பருத்தி மட்டும் நல்லா பூத்து இருந்துச்சு. அதை கொண்டு வந்து வச்சுட்டு பிரசாதமாக பார்த்திங்கன்னா தேனும் தினைமாவும் கலந்து வச்சுட்டேன். கரெக்டாக வந்து எனக்கு பிரசாதம் அமைஞ்சிருச்சு. தேனும் தினைமாவும் கலந்த மாதிரி வச்சுட்டு செம்பருத்தி பூ வந்து முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு அதே விளக்குல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு திரி போட்டுட்டு கரெக்டாக ஒன்றரை மணிக்கு இந்த தீபமானது ஏற்றிட்டு நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அந்த மாதிரி நீங்கள் படிக்கலாம். நான் வந்து கடன் தொல்லை முக்கியமாக வந்து குறையணுன்றதுக்காக அதற்கான திருப்புகழ் இருக்கு இல்லையா, அதை தான் நான் வந்து நான் படித்தேன். மத்தியான பூஜையுமே முடிஞ்சிருச்சுங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி பஞ்சமியும் இருக்குன்றதுனால நான் வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது வழக்கம். ஏன்னா என்னுடைய குலதெய்வமும் கூட இல்லையா. அதனால் ஆறரை மணி, அதாவது ஏழரை மணி வரைக்கும் தான் பஞ்சமி திதி இருக்குன்றதுனால ஒரு ஏழு மணி போல் அம்மாவுக்கு பானகமும் வாழைப்பழம் தேன் கலந்து வச்சுட்டு அக்ஷதையை கொண்டு அம்மாவுடைய நாமாவளிகள் எல்லாமே சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். எப்போவுமே வராகி அம்மனை நான் இந்த அளவுக்கு எளிமையான முறையில் தான் வழிபாடு செய்வேன். அவ்வளோ திருப்தியாக இருக்கும். ஒரு எட்டு மணிக்கு மேலே அம்மாவுக்கு பூஜை செய்கிறது என்னுடைய வழக்கம். நேற்று அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணி ஏழுக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இதுவும் எட்டரை மணி ஆகிடுச்சுங்க. நைட்டு எட்டு டு ஒன்பது செ செவ்வாய் ஓரம் இல்லையா, அதனால் ஒரு எட்டரை மணி ஆகிடுச்சு. வந்து திரும்பவும் வந்து விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டு வெற்றிலை மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்க. உங்கள்கிட்ட இருக்குது, காலையிலேருந்து அதே வெற்றிலையே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை ஃப்ரெஷ்ஷாக இன்னும் கொஞ்சம் இருக்குங்க அப்படின்னா தாராளமாக வந்து வெற்றிலையை மாற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். பிரசாதமாக பார்த்தீங்கன்னா நான் பாலில் வந்து வாழைப்பழம் கட் பண்ணி போட்டுட்டு தேன் கலந்து வச்சுருந்தேன்.
பிரசாதமாக வந்து ரொம்ப எளிமையான முறையில் சிம்பிளாக தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். வேறு எதுவும் கூட பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா தாராளமாக எல்லா வகையான பிரசாதம் செய்து வைத்து கூட இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வழிபாடை ஒரே நாளில் மூன்று கால வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து நமக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. நான் முதல் முறையாக செய்திருந்தேன். அன்று முழுவதுமே வந்து எனக்கு என்னவோ முருகப்பெருமான்கிட்ட ரொம்ப நெருங்கிட்டா மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே காலையில் விளக்கேற்றுவோம், ஈவினிங் ஏதோ ஈவினிங் நேரம் கொஞ்சம் நேரம் விளக்கேற்றுவோம், அப்படி தானே போகும். ஆனால் இன்று பார்த்திங்கன்னா மூன்று நாளுமே மூன்று வேளையுமே நம்ம விளக்கேற்ற ஏற்ற ரொம்ப வந்து ஆத்மார்த்தமாக இருந்தது. நிறைய மந்திரங்கள் படிக்கிறதுக்கு நேரம் கிடைச்ச மாதிரி இருந்தது. நிறைய திருப்புகழ் படித்தேன், முருகருடைய மந்திரங்கள் சொன்னேன், அதுக்கப்புறம் சஷ்டி கவசம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்குது. ஆனால் இதில் எல்லா ஒரு விஷயம் என்னென்னு யோசிப்பீங்க, அம்மா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க செஞ்சிட்டீங்க, நாங்கள் வந்து வெளியே வேலைக்கெலாம் போகிறோமா, எங்களால் செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களே. அது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வேளை ஏற்றுனா கூட போதுமானது தாங்க. வீட்டில் இருக்குது டைம் இருக்குன்றவங்க தாராளமாக அந்த மூன்று காலம் வர இந்த பூஜையை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் நம்ம பூஜைகள் இன்னும் செய்ய செய்ய இந்த செவ்வாய் ஓரையானது நம்ம கர்மாவானது எல்லாமே கழித்து கூடிய விரைவில் நம்ம எதா நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையின் பலன்கள் நிறைய பேர் அறிஞ்சிருப்பீங்க. அதன் மூலிமா தீபம் ஏற்றி எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சிருப்பீங்க இல்லையா? ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இதை வாரம் வாரம் நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு வா ஒரு சுக்கிர ஓரை வந்து வெளியே போகிறீங்க, அதாவது கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே கூட நீங்கள் ஏற்றலாம். எல்லாமே வீட்டிலேருந்து கொண்டு போங்க, விளக்கு ஆறு விளக்கு கொண்டு போங்க, பச்சரிசி மாவு கொண்டு போங்க. அங்கே போய் அந்த கோவிலில் சர்க்கோண கோலம் போட்டுட்டு ஆறு விளக்குகள் வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்களேன். முருகப்பெருமானை வணங்க வணங்க நித்த நித்தம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது. அவ்வளோ மனமகிழ்ச்சி சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த பூஜையினை வாரந்தோறும் தொடர்ந்து செய்யுங்க. அந்த பலனை வந்து நீங்கள் சீக்கிரம் கூடிய விரைவில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். velmaaral பூஜை செய்கிறவங்களாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த செவ்வாய் உரையில் படிக்கிறது அவ்வளோ கூடுதல் பலனையும் தரும். அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தான் முதன் முறையாக என்னுடைய சேனலில் இப்படி ஒரு வழிபாடு ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தாங்க. வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் போட மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சரவண பவ.